Hello friends, welcome back to my channel. டிராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க டிராமாக்குள்ள போலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. அவளுக்கு வந்து கையில அடிபட்டிருக்குள்ள, அதுக்கு வந்து அதை காப்பாத்தின ஒருத்தன் வந்து ஆயில்மெண்ட்லாம் போட்டு கட்டு போட்டு விட்டுட்டு இருக்கான். அப்ப அந்த டைம்ல வந்து தியாக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்துருது. அவ அங்க இருந்து போயிடுறா. உடனே ரதன் சிங் கேக்குறான், நீங்க யாரு அப்படிங்கிற மாதிரி அந்த காப்பாத்தினவன்ட்ட கேக்குறான். உடனே அதுக்கு அவன் சொல்றான், நீ வந்து இப்ப இருக்க ஃபியான்சே, ஆனா நான் வந்து தியாவோட எக்ஸ் ஃபியான்சே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். உடனே ரதன் சிங்க்கு வந்து ரொம்ப குழப்பமா இருக்கு. தியா ஏன் நம்மகிட்ட இந்த இதை வந்து மறைச்சா, எதுக்காக நம்மகிட்ட இதை மறைச்சான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம யாஷை தான் காட்டுறாங்க. அவன் வந்து தப்பிச்சு ஓடுனால ஒருத்தன் அவனை தேடிட்டு ஒவ்வொரு ரூமா போய் தேடிட்டு இருக்கான். அந்த சாட்சியக்கா ரூம்ல தேடி பார்க்கான், அங்கேயும் இல்ல. அதுக்கப்புறம் அத்தக்காரி ரூம்ல போய் எல்லா பக்கமும் தேடி பாக்குறாங்க, அங்கேயும் அவன் இல்ல. அதுக்கப்புறமா லாஸ்ட் வந்து அவங்க அம்மாவோட ரூமுக்கு போறான் யாஷு. அங்க போய் சுத்தி எல்லா பக்கமும் தேடணும்னா அடுத்து கபோர்டை ஓபன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே யாஷோட அம்மா ரொம்ப பயந்துட்டு, என்ன யாஷ் என்னையவே நீ சந்தேகப்படுறியா, இன்னும் உனக்கு என் மேல இருக்க சந்தேகம் போல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சென்டிமெண்டலா பேசிட்டு நானே ஓபன் பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி யாஷோட அம்மா இப்படி ஒரு சைடு ஓபன் பண்ணி காட்டுறா. இன்னொரு சைடு பார்த்தா யாஷோட அப்பா இருக்கான். அந்த சைடு பயந்துட்டே ஓபன் பண்ண போறா. உடனே யாஷ் சொல்றான், இல்லம்மா வேண்டாம் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். இவளுக்கு அப்பதான் வந்து பெருமூச்சே வருது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து கீழே இறக்கி இப்படி கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறா. அதுக்கப்புறமா தியாவோட எக்ஸ் வந்திருக்கான் அப்படிங்கிறது வந்து குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சுட்டு எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா எக்ஸ் வந்துட்டான் அப்படின்னா தியா வந்து அவங்க கூட எப்படியாவது அனுப்பி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்ல வந்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அப்படியே நமக்கு நம்ம ரதன் சிங்கை தான் காட்டுறாங்க. அவன் வந்து யோசிச்சுட்டே இருக்கான், அவன் ஏன் தியா நம்ம கிட்ட இதை மறைச்சா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கான். அப்ப அந்த இடத்துக்கு வந்து தியாவோட அக்கா வரா. அவகிட்ட வந்து ரதன் சிங் கேக்குறான், இது தியாவோட எக்ஸா, அவங்கள பத்தி எனக்கு தெரியணுமே அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே உடனே தியாவோட அக்கா சொல்றா, இதை பத்தி எல்லாம் உன்கிட்ட தியா சொல்லவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. இல்ல எதுவுமே என்கிட்ட தியா சொல்லல அப்படிங்கனோன்னு இவன் வந்து ஒரு பிளாஷ்பேக்க சொல்றா. எப்படி அப்படின்னா, தியா வந்து ரொம்ப வந்து கனவு உலகத்துல வாழ்ற பொண்ணு, எனக்கு இந்த மாதிரி கல்யாணம் நடக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், எனக்கு இப்படி இருக்கணும், அப்படியே ரொமான்டிக்கா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பொண்ணு. அவளுக்கு வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடி என்கேஜ்மெண்ட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தியாவோட அக்கா வந்து சொல்றா. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்றா. அதாவது நானும் தியாவும் வந்து பேசிட்டு இருந்தோம். அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, தியா வந்து அவளோட என்கேஜ்மெண்ட் எப்படி நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை வந்து அவ வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தா. என் அக்கா எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா ரொம்ப ஃபேண்டசியா இருக்கணும், ரொமான்டிக்கா இருக்கணும் என்கேஜ்மெண்ட், சாதாரணமா ரிங் மாத்துற மாதிரி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கிறதுலாம் என்னோட ஆசை அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா என்கிட்ட பேசிட்டு இருந்தா. அப்ப அந்த இடத்துக்கு வந்து தியாவோட எக்ஸ் வந்தான். அவன் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமா ஒரு முறையில வந்து ப்ரப்போஸ் பண்ணான். இல்ல தியா வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்தா அப்படிங்கிற மாதிரி தியாவோட அக்கா சொல்றா. அவன் வந்து எப்படி ப்ரப்போஸ் பண்ணிருப்பான் அப்படின்னா, தியாவோட கையில வந்து ஒரு நூல் மாதிரி ஒண்ணு கெட்டி விட்டுருவான், மோதிர விரல்ல கெட்டி விட்டுட்டு அந்த பக்கமா அவன் வந்து நூலை பிடிச்சிருப்பான். அந்த நூல் வழியா வந்து என்கேஜ்மெண்ட் ரிங்க போடுவான். அது அப்படியே டிராவல் ஆகி வந்து அவளோட கையில வந்து அழகா வந்து போயிடும். இந்த மாதிரி வந்து அவன் டிஃப்ரெண்டா ப்ரப்போஸ் பண்ணிருப்பான். அதுக்கப்புறம் முட்டு போட்டு தியா நீ என்ன கல்யாணம் பண்ணிப்பியா, என்னோட ப்ரப்போசலை ஏத்துக்குவியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருப்பான். இந்த மாதிரிலாம் வந்து அவனோட எக்ஸ் வந்து ப்ரப்போஸ் பண்ணான் தியாக்கு பிடிச்ச மாதிரி.
அவ வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்தா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தியாவோட அக்கா எல்லாத்தையும் வந்து ரதன் சிங் கிட்ட சொல்லிட்டு அப்படியே அழுதுட்டே இருப்பா. அதுக்கப்புறம் அவ வந்து நான் இங்க இருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளும் அங்க இருந்து கிளம்பிடுவா. அதுக்கப்புறம் ரதன் சிங் யோசிக்கிறான், இவ்வளவு அழகா ப்ரொபோஸ் பண்ணி 12 வருஷமா வந்து அவளுக்காக இவன் காத்துட்டு இருந்திருக்கானே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்படியே நமக்கு தியாவையும் யாஷையும் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்படி பரபரப்பா தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே யாஷ் வந்து எல்லாருக்கும் கால் பண்ணி எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் கால் பண்ணி இந்த மாதிரி காலில் வந்து அடிபட்டு இருந்து யாரும் வந்தாங்கன்னா எங்களுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உடனே யாஷ் சொல்றான், இந்த மாதிரி உன்னோட எக்ஸ் வந்திருக்கான்ல தியா, நீ தான் முடிவெடுக்கணும், உன்னோட கடமை முக்கியம்னு நீ இருக்க, ஆனா 12 வருஷமா உனக்கு அவன் காத்துட்டு இருக்கான், அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிறது தான் ரொம்ப பெஸ்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் தியா. உன்னோட பர்சனல் லைஃப் பத்தி நான் பேசுறேன்னு தப்பா நினைக்காத, ஆனா இதுதான் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நீ உன்னோட கடமை முக்கியம்னு இத்தனை வருஷமா இது பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரிலாம் யாஷ் வந்து சொல்றான். உடனே தியா வந்து அப்படிங்கிற மாதிரி தலையை மட்டும் ஆட்டிட்டு அங்க இருந்து போறா. அதுக்கப்புறமா அவ அவளோட ரூமுக்கு போயிட்டு யோசிச்சுட்டு இருக்கா, நம்மளோட எக்ஸை யார் இப்ப இங்க வர வச்சிருப்பா, யார் இந்த வேலையை பண்ணது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பா. அப்போ ஒரு வேலைக்காரன் வந்து காஃபி கொண்டு வந்திருப்பான். உடனே அங்க வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ போய் காஃபியை குடிக்கலாம் அப்படின்னு மாதிரி போவா. அதுல வந்து ஒரு பேப்பர்ல எழுதியிருக்கும், will you marry me அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கும். அதுக்கப்புறம் அவ என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு ரிங் போட்டிருப்பாள்ல, அந்த ரிங்கும் அந்த இடத்துல இருக்கும். உடனே அதுக்கப்புறம் அவ எடுத்து பார்த்துட்டே இருப்பா. அப்ப அந்த இடத்துக்கு வந்து அவனோட எக்ஸும் வந்துருவான். என்னதியா என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, போதும் இந்த லைஃப் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பான். உடனே இவ சொல்லுவா, இல்ல எனக்கு கடமை தான் முக்கியம், நீங்க உங்க லைஃபை பார்த்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. உடனே இவன் வந்து ஒரு பொக்கே மாதிரி ஒன்ன கொடுத்துட்டு, நீ வந்து இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு வா தியா, எனக்காக வா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு போயிருவாங்க இருந்து. அப்புறம் நமக்கு அந்த மீசக்காரனை தான் காட்டுறாங்க. அவன் வந்து தியாவோட எக்ஸ் வந்திருக்கான்னு சொல்லிட்டு இவனுக்கு ரொம்ப குஷி ஆகிடுது. இவன் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு ரேடியோ பெட்டியை கழுத்துல மாட்டிட்டு டான்ஸ் ஆடிட்டே வந்துட்டு இருக்கான். அப்போ உடனே ரதன் சிங் வந்துட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். உடனே அதுக்கு அவ சொல்றான், இல்ல உனக்கு இதை பத்தி தெரியாதா, ஒரு மங்கி இருக்கும், அந்த மங்கிக்கு வந்து மாஸ்டர் வந்து டியூன் போடுவாங்க, அதுக்கேத்த மாதிரி இந்த மங்கி வந்து டான்ஸ் ஆடும், அது உனக்கு தெரியாதா? அதாவது தியா போடுற டியூனுக்கு ஏத்த மாதிரி நீ வந்து எல்லாம் பண்றல்ல, ஆனா என்ன இந்த கதையில வந்து ரெண்டு மங்கி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். ஒரு மங்கி ரதன் சிங்காவும் இன்னொரு மங்கி அந்த எக்ஸாவும் சொல்லிடுறான். சொல்லிட்டு அவன் திரும்பவும் கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறான். அதாவது தியா இத்தனை நாள் உன்னை ஏமாத்திட்டாளா, இப்படி ரெண்டு பேரையும் வச்சுட்டு அவன் நல்லா கேம் ஆடுறாளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரதன் சிங்கை ஓவரா வெறுப்பேத்தி விடுறான். இது எல்லாத்தையுமே தியா வந்து ஒரு பக்கமா நின்று பாத்துட்டு தான் இருக்கா. அதுக்கப்புறமா அப்படியே யாஷோட அம்மாவையும் அப்பாவையும் தான் காட்டுறாங்க. யாஷோட அப்பாவுக்கு வந்து தியா ஷூட் பண்ணிருப்பாள்ல, அதனால காலில் வந்து அடிபட்டிருக்குள்ள புல்லட் இருக்கும். அதை வந்து யாஷோட அம்மா வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த புல்லட்டையும் வெளியே எடுத்து அவனுக்கு கட்டும் போட்டு விட்டுருவான். யாஷோட அப்பா அந்த வலியும் தாங்க முடியாம அதிகமா கோவம் வந்து அவன் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான், அந்த தியாவை நான் சும்மாவே விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்படுறான். அதுக்கப்புறம் நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. தியா வந்து ரூமுக்கு போய் பாக்குறா. ரூம் வந்து இருட்டா இருக்கு. உடனே ரதன் சிங் நீ எங்க இருக்க, எங்க இருக்க, உனக்கு எதுவும் ஆச்சா, எங்க இருக்க அப்படிங்கிற மாதிரி அவன் தேடிட்டு இருக்கான். உடனே டக்குன்னு பார்த்தா கரண்ட்டும் வந்துருது. அப்ப தியாவோட கையில வந்து ஒரு நூல் மாதிரி ஒண்ணு கட்டி இருக்கு. அதாவது தியாவோட எக்ஸ் வந்து எப்படி ப்ரப்போஸ் பண்ணியிருந்தானோ அதே டெக்னிக்ல வந்து ரதன் சிங் வந்து ஒரு ரிங்கை போட்டு விட்டு தியாவோட கையில போட்டு விடுறான். என்ன தியா உனக்கு எல்லாம் இப்ப ஞாபகம் வந்துருச்சா, எதுக்காக என்கிட்ட எல்லா விஷயத்தையும் நீ மறைச்ச, நீ இப்படி இருப்பேன்னு நான் வந்து நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து தியாவை திட்டுறான். உடனே தியா வந்து ரொம்ப கோவப்படுறா. என்ன ரதன் சிங், அது என்னோட பாஸ்ட், 12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, நான் எப்ப மகாராஜாக்கு வந்து உன்னை நல்லா பாத்துப்பேன், யார் அந்த எதிரியும் கண்டுபிடிச்சு கொடுத்து எல்லா பொறுப்பையும் உனக்கு நான் ஒப்படைப்பேன்னு வாக்கு கொடுத்தனோ அதோட எனக்கு அந்த பாஸ்ட் லைஃப் வந்து முடிஞ்சு போச்சு. நான் உங்ககிட்ட என் ரிங்கையும் கழட்டி கொடுத்துட்டு உங்க லைஃபை நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். அது என்னோட பாஸ்ட், அதனாலதான் நான் அதை உன்கிட்ட சொல்லல அப்படிங்கிற மாதிரி அவளை எவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்க ரதன் சிங் வந்து ரொம்ப கோவப்படுறான். அதுக்கப்புறம் அப்படியே குடும்பத்துல இருக்கவங்கள தான் காட்டுறாங்க. அவங்க எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து அந்த எக்ஸ் இருக்கான்ல அவனை வந்து welcome பண்றாங்க. நம்ம அத்தைக்காரி ஒரு படி மேலேயே போய் ஆரத்தை எடுத்து உள்ள வாங்க, நீங்க எங்களோட கெஸ்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு ரொம்ப பாசமா வந்து உள்ள கூட்டிட்டு வரா. ஆனா அத்தைக்காரி வந்து தியாவை எப்படியா வெளியே அனுப்பணும், இவன் கூட அனுப்பி விட்டுறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்றா. அதுக்கப்புறமா எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட வராங்க. அப்போ உடனே சாக்ஷி அக்கா சொல்றா, நீங்க வந்து ரதன் சிங் பக்கத்துல உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த எக்ஸ் சொல்றான். உடனே அவனும் ரதன் சிங் பக்கத்துல உட்காந்துடுறான். அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா சாக்ஷி அக்கா தியாவோட காலை அப்படியே உரசுறா. அதாவது அந்த எக்ஸ் வந்து உரசுற மாதிரி வந்து தெரியறதுக்காக இவ வந்து உரசிட்டு இருக்கா. ஆனா தியா வந்து அந்த எக்ஸ் தான் உரசுறான்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறா. அதுக்கப்புறம் அவளும் அப்படியே அமைதியாவே இருந்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்து வேலைக்காரி வந்து உங்களுக்கு சில்லிஸ் எல்லாம் வைக்கட்டுமா, கொஞ்சம் மிளகா வைக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கறா. டக்குன்னு வந்து அந்த எக்ஸ் சொல்றான், இல்ல தியாக்கு வந்து மிளகானா பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறான். உடனே ரதன் சிங் யோசிக்கிறான், இவ்வளவு தூரம் புரிஞ்சு வச்சிருக்கானே தியாவை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். உடனே டக்குன்னு வந்து தியா சொல்றா, இல்லையே எனக்கு அந்த சில்லிஸ் எல்லாம் நான் சாப்பிடுவேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த வேலைக்கார்ட்ட இருந்து வாங்கி வந்து சில்லிஸ் எல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் வந்து தியா சொல்றா, ரதன் சிங் நமக்கு வந்து ஜுவல்லரி ட்ரெஸ் எல்லாம் என்கேஜ்மெண்ட்டுக்கு சூஸ் பண்ணணும்ல, அதுக்கு நமக்கு நிறைய வேலை இருக்கு, ஷாப்பிங் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் எல்லாரும் குடும்பத்துல இருக்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த எக்ஸை பத்தி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா என்ன பண்றாங்க, அவங்க அப்பா என்ன பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ உடனே தியா வந்து அந்த எக்ஸ் கிட்ட சொல்றா, நீங்க எங்க ஹோட்டலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்க வந்து சீக்கிரமா போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்த விட்டு போறா. அப்போ ஒருத்தன் வரான். அவன் வந்து இந்த ரிங்லாம் செய்வான்ல அந்த ஆசாரி வரான். உடனே அத்தைக்காரி சொல்றா, ரதன் சிங்கும் தியாவும் இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்காங்க, அதனால நாளைக்கு வந்து டிசைன்ஸ் எல்லாம் கொண்டு வாங்க என்கேஜ்மெண்ட் ரிங்குக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். உடனே இந்த அவன் சொல்றான், இல்ல மேம் நாளைக்கு நான் வந்து வேற ஒரு இடத்துக்கு போகணும், அதனால இன்னைக்கு கொஞ்சம் டிசைன்ஸை பாத்துருங்களேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். உடனே அத்தைக்காரி இல்ல இன்னைக்கு முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே தியா வந்து சொல்றா, இல்ல இன்னைக்கே சூஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி தியாவும் சொல்லிடுறா. இதை கேட்டோன்னே தியாவோட எக்ஸுக்கு கோவம் வந்துருது. டக்குன்னு எந்திச்சு நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே அங்க இருக்க எல்லாரும் இல்ல இல்ல இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க, ரிங் எல்லாம் சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி உட்கார வச்சிடுறாங்க கம்பல் பண்ணி. அதுக்கப்புறம் அத்தைக்காரி சொல்றா, இந்த மாதிரி தியாவோட ரிங் சைஸ் என்னன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆசாரிட்ட சொல்றா. உடனே வந்து அவனும் இப்படி அளவெடுக்க வரான். உடனே டக்குன்னு வந்து அந்த எக்ஸ் சொல்றான், தியாவோட ரிங் சைஸ் வந்து 12 அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அவன் சொன்ன மாதிரி அந்த ஆசாரி அளவெடுத்து பார்க்க கரெக்டா 12ன்னு வருது அவளோட சைஸ். பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஷாக் ஆயிருது. உடனே அத்தைக்காரோட தங்கச்சி உனக்கு எப்படி இது கரெக்டா தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. உடனே அதுக்கு அந்த எக்ஸ் சொல்றான், தியாவை பத்தின எல்லாமே எனக்கு கரெக்டா தெரியும், எதையுமே நான் மறக்கல, எல்லாமே ஞாபகம் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ரதன் சிங்கும் அப்படியே பாவமா பார்த்துட்டு இருக்கான். இதோட நம்ம இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.